Savukku Shankar கைதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரியா தவறா?
அவர் வந்து பேசுனது தப்பு தான். அதற்கான தண்டனை அவருக்கு கொடுத்தா நல்லது தான். ஆனால் மற்ற காழ்ப்புணர்ச்சிக்கெல்லாம் அவரை போட்டு தண்டிக்கிறது வந்து தவறானது.
அப்போ கைது சரின்றீங்க.
கைது சரிதான்.
இதுக்கு முன்னாடி பல பேர் பேசியிருக்காங்க, பெண்களை பற்றி திமுகவிலே பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் கைது பண்ணாத savukku shankar மட்டும் கைது பண்ணுற நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ஆளுங்கட்சியில் இருக்காங்க, அதனால் ஆளுங்கட்சியோட இதுதான்.
savukku shankar கைதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அவர் பேசுனது தப்பு தான், மகளிரை பத்தி பேசுனது தப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்காக திமுக அரசு அவர் எப்படியாவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவரை பார்த்துட்டே இருந்தாங்க. அவர் வார்த்தை விட்டோன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லி அவர் எல்லாத்துலயும் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா யார் பேசினாலும் எல்லாத்துக்கும் எதிராகவே இது பண்ணிட்டு அவங்க ரொம்ப அடக்குமுறையை கையாளுறாங்க. அது வந்து கண்டிப்பா தப்பு தான்.
ஒரு வகையில் சரிதான், ஒரு வகையில் தவறு. ஏன் தவறுனா, அவரை மாதிரி இஷ்டத்துக்கு பேசுகிற எத்தனையோ பேர் இருக்காங்க. இஷ்டத்துக்கு என்ன சொல்கிறது, வார்த்தைகளை விடுற ஆட்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இவரை மட்டும் கைது பண்ணுனதை பார்க்கும்போது தப்பாக தோணுது. ஆனால் அவர் ஸ்ரீமதி விஷயத்துலையும், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி விஷயத்துலையும் திமுக வாங்கிட்டு ஒருத்தரை பற்றியும் பார்க்கும்போதும் தோணுது. பட் இது அரசியல்ங்கிறது நமக்கு நல்லாவே. ஸோ சரியும் இருக்குது, தப்பு. என்ன கேட்டால் ஸ்ரீமதி விஷயத்தை ஏகத்தாளம் பண்ணி அனுபவிக்கிட்டோம்.
ஆனால் savukku shankar கைதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சரியா தவறா?
ஏங்க, அது வந்து சரியா தவறானா அது ச கைது சரிதான். ஏன்னா கருத்து சுதந்திரங்கிறது ஒரு அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. நம்ம வந்து அதை எல்லை மீறி தவறுதலாக பேசக்கூடாது. ரைட்டு பேசிட்டாரு. ஆனால் அவர் அவர் மேலே போடப்பட்ட வழக்கு தான் தவறான வழக்கு. வழக்குகள் தவறானது. அவரை நான் அவரை பயன்படுத்துகிற முறையும் தவறாக இருக்குது. காவல்துறை பயன்படுத்துறது மற்ற எல்லாமே. ஏங்க, ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாரு. யூடியூப் சேனலில் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. மக்களுக்கு எவ்வளோ விஷயங்களை அவர் புரிய வச்சிருக்காரு. ஆனால் இந்த ஆனால் வேணால் அவர் அதிகபட்சமாக அவர் மேலே வேணால் அவதூறு வழக்கு வேணால் போடலாமே ஒழிய இது இது ரொம்ப தவறானதுங்க. ஒரு பெரிய கஞ்சா வியாபாரி மாதிரி அவரை நடத்துறது வந்து அது ரொம்ப முரண்பாடான செயல். இது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.